Hello friends, welcome to Cook with Jeeva. இன்றைக்கி ரொம்ப டேஸ்டான தட்டப்பயிறு கடையல் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. குக்கரில் ஒரு கப் தண்ணி ஊற்றிருக்குங்க. அது நல்லா கொதிச்சிட்ருக்கு. அந்த சமயத்தில் பாருங்கள், தட்டைப்பயிறு வந்து ஒரு நூற்றம்பது கிராம் நான் நைட்டே நல்லா ஊற வச்சு இப்போ நல்லா கழுவி எடுத்து வச்சுருக்கேங்க. இந்த தட்டைப்பயிரை அப்படியே நம்ம இதில் சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு கால் ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கலாங்க. பூண்டு பல் ஒரு அஞ்சு பல்லுங்க ரெண்டாக கட் பண்ணியிருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். காரத்துக்கு பச்சை மிளகாய் அஞ்சுங்க, அதை சேர்த்துக்கலாம். மீடியம் சைஸ் தக்காளி ஒன்று சேர்த்துக்கலாங்க. கொஞ்சமாக கருவேப்பிலை, பெருங்காயம் ஒரு கால் ஸ்பூன் போட்டுக்கலாங்க, பெருங்காயத்தூள். இதில் விளக்கெண்ணெய் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாங்க. அரை ஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கலாங்க. சீரகம் அரை ஸ்பூன். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. இப்போ நல்லா இதெல்லாம் கொதிக்கட்டும். கொதிச்சு நம்ம குக்கர் மூடி வச்சிடலாங்க. ஒரு ஆறு விசில் வரட்டுங்க, நல்லா வேகட்டும். அப்புறம் நாம் பார்க்கலாம். இப்போ குக்கர் ஆறு விசில் விட்டு ஆஃப் பண்ணியாச்சுங்க. இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், நல்லா வெந்துருச்சு பருப்பு. பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. இதை மற்ற வச்சு நல்லா நம்ம கடைஞ்சி விட்டுறலாங்க. பாருங்கள், ஒன்றா ரெண்டாக கடைஞ்சாச்சுங்க. ரொம்ப நைஸாக கடைய வேண்டாம், இந்த அளவுக்கு கடைஞ்சா போதுங்க. பாருங்கள், இந்த மாதிரி நம்ம கடைஞ்சிக்கலாம். இப்போது நாம் இதை தாளிச்சிடலாங்க. இப்போ கடாயில் ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்திருக்கேங்க. கடுகு கால் ஸ்பூன் போட்டுக்கலாம். உளுந்து கால் ஸ்பூன் போட்டுக்கலாங்க. சீரகம் கால் ஸ்பூன் போட்டுக்கலாம். இது நல்லா பொரிஞ்ச உடனே வரமிளகாய் ஒரு மூணு கிள்ளி வச்சுருக்குங்க, அதை சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் ஒரு பத்து வெங்காயங்க பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். இதை நல்லா வதக்கி விட்டுடலாங்க. வெங்காயம் ரெண்டு நிமிஷம் நல்லா எண்ணெயில் வேகட்டும். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சுங்க. இது கூட கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம பருப்பு வேக வைக்கும் போதே ஒரு தக்காளி போட்டு வேக வச்சுருக்கோங்க. இது ஒரு சின்ன தக்காளி தான். பெரிய தக்காளி இருந்தால் ஒரு அரை தக்காளி போட்டுங்க. இது சின்ன தக்காளியாக இருந்தால் நான் ஒன்று சேர்த்துக்கிறேங்க. இது இதில் சேர்த்துக்கலாம். இது நல்லா வதக்கிக்கலாங்க. தக்காளி நல்லா வேகட்டும்.
இப்போ இது கூடவே நம்ம வந்து கொஞ்சமாக மிளகாய் தூள் சேர்த்துக்கலாங்க. ஏன்னா நம்ம பச்சை மிளகாய் வர மிளகாய் எல்லாமே சேர்த்துருக்கோம். இப்போ காரத்துக்கு இன்னும் கொஞ்சம் மிளகாய் தூள் சேர்த்துக்கலாங்க. நான் ஒரு ஒன்றரை ஸ்பூன் போட்டுக்கிறேங்க. எண்ணெயிலே அப்படியே நல்லா கலந்து விட்டுறலாம். நல்லா வேகட்டும். இப்போ வெங்காயம் தக்காளி எல்லாம் நல்லா வெந்துருச்சுங்க. இப்போ இது கூட நம்ம கடைஞ்சி வச்சிருக்கோம் இந்த பருப்பு சேர்த்துக்கலாங்க. நல்லா கலந்து விட்டுறலாம். இந்த குழம்புக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாங்க. இப்போ இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாங்க. இப்போ நான் அந்த குக்கரில் கழுவி அந்த தண்ணியை நான் சேர்த்துக்கிறேங்க. அந்த பருப்புல இருக்குது. நம்ம இப்போ தான் உப்பு சேர்த்துருக்கோம். இது நல்லா கரையணும். ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்கணுங்க. பாருங்கள், இது நல்லா கலந்து விட்டுறலாம். இது நல்லா கொதிக்கட்டும். நம்ம உப்பு சரி பார்த்துக்கலாம். பாருங்கள், இது நல்லா கொதிக்குது. மணம் அப்படியே நல்லா கமகமன்னு வருதுங்க. இப்போது இந்த தட்டப்பயிர் கடையல் ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதில் கொஞ்சமாக நம்ம மல்லித்தழை தூவி இறக்கிடலாங்க. இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாங்க. அவ்வளோதாங்க, ரொம்ப டேஸ்டான தட்டப்பயிறு கடையல் ரெடி ஆயிடுச்சுங்க. இது சாதத்துக்கும் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இட்லி தோசை எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லா இருக்குங்க. இதே போல் ஒரு முறை நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அப்படியே உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.